மீனாட்சி வெங்கடேசன் அம்மா அவர்களுக்கு.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் குரு பயிற்சியாக விழா சிறப்பாக நடந்தது. அனைவருக்கும் குருவின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கப்பட்டது இல்லைங்களா? சரி, குரு பகவானை பத்தி நம்ம இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோச்சாரத்துல வந்து மிதுன வீட்டுல குரு பகவான் பயிற்சி ஆயிருக்காரு. குரு பகவானுடைய பார்வையில ஒரு சிறப்பு இருக்கு. சொல்லுங்க பார்க்கலாம். மணி சொல்ற. குரு பகவானுடைய பார்வையில ஒரு சிறப்பு இருக்கு. அதுல ஒரு சிறப்பு இருக்குங்க. எந்த கிரகத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பு இருக்கு. யார் சொல்ல போறீங்க? மற்ற கிரகத்துக்கு இல்லாத ஒரு சிறப்பு இருக்கு குருக்கு. சரம், ஸ்திரம், உபயம் மூன்றையும் பார்க்கும். 5, 7, 9 பார்வையில சரராசியையும் ஸ்திரத்தையும் உபயத்தையும் பார்க்கும் ஒரே கிரகம் குரு பகவான் தான். சரிங்களா? ஓகே, வாங்க. அதாவது குரு பகவான் பார்க்க நன்மைகள் கோடி அப்படிம்பாங்க. யார் எப்படி எந்த கிரகம் பார்த்தாலும் உழைத்தால் மட்டும்தான் சாப்பாடு. சரிங்களா? எந்த கிரகத்தையும் நம்பி இருக்க முடியாது. அவங்கவுங்க தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி தான் கிரகத்தோட வழிபாடு முறைகள் எல்லாமே எடுத்துக்கிறோம். ஆனா தசா புத்தி தான் ஒரு ஜாதகத்துல வந்து பலத்தையும் பலவீனத்தையும் கொடுக்கும். கோச்சார பயிற்சிகள் 25% தான். அதற்கு மேற்கொண்டு எந்த ஒரு பயிற்சி பலனும் எடுத்துக்க கூடாது நம்ம. மூணாம் பாவத்தில் மிருக சீரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பயணம். அப்ப இப்ப எப்ப இருப்பாருன்னா உங்களுக்கு நவாம்சத்துல அதே வீட்டுல வர்க்கோத்தமம் அடைஞ்சிருப்பார். அப்ப உங்க முயற்சிகள் பல மடங்கு செஞ்சோம் அப்படின்னா இந்த குறுகிய ஒரு 2 மாதம் அளவுக்கும் சிறப்புகள் உண்டு. ஏன்னா முயற்சி அப்படிங்கிற விஷயம் எடுத்ததுமே வெற்றி கிடைக்காது. அதை தொடர்ச்சியா செய்யும் பொழுது மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். அப்ப ராஜா சங்கர் சார் வருஷம் வருஷம் பார்த்து எடுத்துட்டு இருக்காரு இல்லையா குரு பயிற்சி, அப்ப அவருக்கு வெற்றி கிடைக்கும் இல்லையா? மனதார வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்வோம். அதே மாதிரி நம்மளோட யூனிவர்ஸ் என்னைக்குமே பயணம் பண்ணிட்டு இருக்கு. எல்லோரும் நம்மளுடைய நவகிரகத்தையும் பிரபஞ்சத்தையும் குலதெய்வத்தையும் நம்புவோம். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துகள், வாழ்க வளத்துடன்.